Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியல் ரிவ்யூ பற்றி தாங்க பேச போகிறோம். என்ன நடந்துட்டு இருக்கு நம்ம சீரியல் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உண்மை தெரிஞ்சதுனால எல்லாருமே ஒரு பக்கம் சோகத்தில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சோகத்தில் இருக்காங்க, டிப்ரெஷனில் இருக்காங்க. ஆனால் இந்த டைம்லையும் நம்மோட அஞ்சலி இருக்காங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட அந்த ஒரு இதே இல்லைங்க. என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நம்ம நிலைமை அப்படின்னு ஒரு பயமே இல்லைங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணுவோம், வேறு ஏதாவது பிரச்சனையை கிளப்பி இந்த பிரச்சனையை மறக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கு நம்ம அஞ்சலி நிலைமை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி தலை மேலே கை வச்சு அழுந்துட்டு இருக்காரு. அவருக்கு அவங்க அண்ணாவும் அண்ணியும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க, கௌதமும் நம்மளோட இலக்கியாவும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைரவிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இவ்வளோ நாளாக பைரவி நம்பினதே அஞ்சலியை தான். அப்படி இருக்கிறப்போ அஞ்சலி பைரவிக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பாங்கன்னு பைரவி எதிர்பார்க்கலைங்க. ஆமாங்க, ஏன்னா எல்லா விஷயத்தையும் சொல்கிற பைரவிக்கே அஞ்சலிக்கு வந்து மறைச்சிட்டா. நீங்கள் சொல்லலாம் பைரவி கூட தான் இது நம்மளோட கௌதம கொன்ன மாதிரி இருந்த அந்த வீடியோ பற்றி மறைச்சிட்டாங்க அப்படின்லாம். அது வேறங்க, இது வேறங்க. இதை பற்றி பைரவி கிட்ட சொல்லியிருக்கலாம், பைரவி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இது அவங்களோட முட்டாள்தனம். கண்டிப்பாக இது அவங்களோட முட்டாள்தனம் தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. அஞ்சலி ஏன் இவ்வளோ ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்தாங்கன்னு எனக்கும் தெரியல. சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலியோட முடிவு ஆரம்பமாயிடுச்சுன்னு சொல்லலாம், பைரவியோட ஸ்டார்ட் அப் ஆரம்பமாயிடுச்சுன்னு சொல்லலாம். சரி ஓகே நண்பர்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்ற உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணிட்டு போங்க. சரி ஓகே, நம்ம அடுத்த டாப்பிக்கை பற்றி பேச போவோம் வாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம பைரவியை பிடிச்சி ஜானு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ நாளாக பேசி எல்லாம் பண்ணியும் நம்ம ஜானு வந்துட்டு அஞ்சலியை நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் விஷயத்தில் பொய் சொல்ல மாட்டா, மற்ற விஷயத்துல எதுனா பொய் சொல்லுவா, ஆனால் இப்போ பொய் சொல்ல மாட்டா அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருந்தாங்க. குழந்தை விஷயத்தில் அஞ்சலி ஏமாற்ற மாட்டாங்க நம்பிக்கையில் இருந்தாங்க ஜானு. அதில் மண்ணள்ளி போட்டா. நம்ம பைரவியோ இலக்கியவை நம்பாமல் அஞ்சலி பேச்சை கேட்டு கேட்டு வீணா அதுலேயும் ஏமாற்றம் தான். அது மொத்தம் எல்லாருக்குமே ஏமாற்றம் தாங்க. உண்மையாக மறைக்கவும் முடியாது, பொய்யை மறைக்காமல் இருக்கவும் முடியாது. ஆக மொத்தம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. ஒரே கன்ஃபியூஷன் ஆஃப் the contribution, மாஃபி சுகுல் இந்த மாஃபி அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்குங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேசணும். என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் இங்கே ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா ஏரி, குளம், தாமரை இருக்குது, அது மேலே கொக்கு இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி ஒரு வியூ பார்த்து. அதுவும் இப்போ மழை வேறு வரப்போகுதுங்க. இந்த மழை டைமில் வியூ நல்லா இருக்குது. அதனால் சரி ஓகே, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது, காட்டுக்குள்ளே போயிட்டு வீடியோ போட்டால் எப்படி ஏரிக்கரையில் வந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அழகான புளிய மரம், புளிய மரத்தங்கையில் நான் என் கையில் ஃபோனுக்குள்ளே யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ். நான் மறக்காமல் என்னோடய வீடியோஸை subscribes and share, comment, like பண்ணிவிடுங்க நண்பர்களே. ஏன்னா உங்களை நம்பி தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்களேன்னா அந்த வீடியோ இல்லை, உங்களுக்காக தான் இந்த வீடியோ, உங்களால் தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? எனிவே என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுறேன் எனது நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி நல்லது, சாரி, அட்வான்ஸ் என்னடா பொங்கல் தானே வருது அடுத்தது. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.